வெற்றிக்கனியை சுவைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை ஆளுகையால், ஒற்றை மனிதனால் தமிழ்நாட்டில் மாபெரும் அரசியல் மாற்றத்தை கடந்த சில ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது. இதுவரை தமிழ் மண்ணில் தமிழர்களுக்காக ஒரு கட்சி இருக்கிறது என்ற பெயரை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தற்பொழுது பெற்றிருக்கின்றது. இதற்கு முன்பு தமிழர்களுக்காக தமிழுக்காக என்று சொல்லக்கூடிய கட்சிகள் எல்லாம் தமிழர்களுக்காக ஏதாவது செய்திருக்கின்றதா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கும். தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காகவும் மலை மண் காடு மேடு மேலும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலாக நாம் தமிழர் கட்சி தற்பொழுது முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி என்பது நாளைய தமிழ்நாட்டின் விடிவெள்ளியாக இருக்க போகின்றது. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெற்றிக்கனியை நாம் தமிழர் கட்சி சுவைத்தே தீரும். ஏனென்றால் பல்வேறு விதமான இடர்பாடுகளை செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி இந்த 14 ஆண்டுகளாகவும் அனுபவித்து விட்டது. மேலும் மக்களுக்கு தற்பொழுது செந்தமிழன் சீமான் என்றால் யார் என்று மிக தெளிவாக தெரிகின்றது. தமிழுக்காக பேசக்கூடிய ஒரு நபராக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் செந்தமிழன் சீமானின் தளபதிகளும் தான் இருக்கின்றார்கள் என்பதுதான் மக்களின் தற்பொழுது நம்பிக்கையாக மாறியிருக்கின்றது. மேலும் இதற்கு முன்பு தமிழ் தேசியம் பேசிய அமைப்புகள் கட்சிகள் எல்லாம் தற்பொழுது எங்கு இருக்கிறது என்பது தெரியவில்லை. ஆனால் 14 ஆண்டுகளாக களத்திலும் அரசியலிலும் ஒரே நோக்கோடு தமிழ் தேசிய அரசியலோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது. 2026இல் நிச்சயமாக இது வெற்றிக்கனியை சுவைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாகவும் மிக பிரகாசமாகவும் இருப்பதுதான் உண்மை. மேலும் நாம் தமிழர் கட்சி என்பது நீங்கள் நினைப்பது போன்று ஒரு சாதாரண அரசியல் கட்சி அல்ல, மாறாக அது மக்கள் சக்தியான மக்கள் கட்சியாக அது மாறி நிற்கின்றது. ஏன் மக்கள் கட்சியாக இருக்கின்றது? இதனாலேயே அவர்கள் வெற்றிக்கனியை சுவைக்க வேண்டும் என்பது அனைவராலும் விரும்பப்படுகின்றது. மக்கள் கட்சியாக அது இருப்பதற்கான காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் மக்களுக்கான ஏதாவது ஒரு பிரச்சனை எங்கு நிகழ்ந்தாலும் அங்கு சென்று முதல் நபராக குரல் கொடுக்கக்கூடிய கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது. பிற கட்சிகளெல்லாம் வந்து குரல் கொடுத்தாலும் போராடினாலும் அவர்கள் ஆட்சி அரியணையில் ஏறிய பிறகு நிச்சயமாக அந்த பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி அல்ல. எந்த இடத்திற்கு நாம் தமிழர் கட்சி எவ்வளவு முன்னேறி சென்றாலும் மக்களுக்கான போராட்டங்களுக்கு வந்து இறங்கி நிற்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அரியணையில் ஏறிய பிறகு அப்படியே தலைகீழ் மாற்றமாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை செய்யும்.
நிச்சயமாக கல்வியிலும் பொருளாதாரத்திலும் நாம் தமிழர் கட்சி எதிர்காலத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். விவசாயத்துறையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். மேலும் மருத்துவத்துறையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நாம் தமிழர் கட்சியின் வாதமாகவும் நாம் தமிழர் கட்சியை நம்பி நிற்கக்கூடிய மக்களின் நம்பிக்கையாகவும் அது மாறி நிற்கின்றது. எல்லா விதமான சங்கடங்களுக்கும் எல்லா விதமான வழிகளுக்கும் ஒரு தீர்வாக அரசியலில் வெற்றி என்ற சாவி இருக்கின்றது. நிச்சயமாக அதை நோக்கிய பயணமாக நாம் தமிழர் கட்சி 2026 இலக்காக வைத்து சென்று கொண்டிருக்கின்றது. அதை அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். நிச்சயமாக வெற்றிக்கனியை அவர்கள் சுவைப்பார்கள் என்று இந்த காணொலி வாயிலாக கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.